ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மகாநதி serial இல் எல்லாருமே உட்காந்து இன்றைக்கி என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. கிண்டலும் கேலியுமா சந்தோஷமாக வந்து பேசி சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காவேரி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் குடும்பத்தில் யாருமே இப்படி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிறந்தநாளை கொண்டாடவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. யமுனா மட்டும் வந்து போயிட்டா யமுனா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வாயை மூடி எப்போ பாரு நீ இதே தான் பேசிக்கிட்டு இருப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரியோட நல்ல மனசுக்கு நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு பேசுகிறாங்க. எல்லாமே வந்து முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அவர் வெண்ணிலா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. ராகினி வந்து தேடி போகிறாங்க. வெண்ணிலா வந்து பார்த்தீங்கன்னா அஜய் அவருக்கு அவ அப்பாவும் பார்த்துட்டு இவ தான் வெண்ணிலாவா, ஆனால் எதுவுமே பேச மாட்டேங்கிறா, இவளை கூட்டிகிட்டும் போக முடியலன்னு சொல்கிறாரு. அப்புறம் விஜய் போட்ட ஃபோட்டோ எடுக்க போகிறாங்க. அப்படியே பாஞ்சு வந்து பிடிக்கிறாங்க. பார்த்தீங்களா, மனசில் அவளுக்கு வந்து எதுவுமே நினைவில்லைன்னா விஜய் மட்டும்தான் ஞாபகத்தில் இருக்கார், எதுவுமே பேச மாட்டேங்கிறா. ஆனால் டக்குன்னு பேப்பர் எடுத்துக்கிறா பாரு, கண்டிப்பாக இவ தான் வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலா, நம்ம கூட்டிகிட்டு போவோம்னு சொல்லுவாங்க. நான் பேசிட்டேம்மா, காலையில் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. மேனேஜர் அவங்களாம் யாரும் இல்லை, பேசி முடித்து கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் காலையில் தான் நான் கூட்டிகிட்டு போகலாம், நம்ம காலையில் வந்து கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லி வீட்டுக்கு போகிறாங்க. அதுக்குள்ளே அங்கே பார்த்தேன்னா விஜய் காவேரி வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வந்துட்டு நீங்கள் இவ்வளோ அன்பு காட்டுறீங்க, இந்த அன்புக்கெலாம் நான் என்ன தான் செய்யப்போகிறேன்னு தெரியல வச்சு கதறி கண்ணீர் விடுறாங்க. சரி அதே சொல்லிக்கிட்டு இருக்காத, உன் மேலே பாசமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சிக்கிட்டு காவேரி நான் உன் மேலே பாசமாக இருக்கேன், நீ தான் என் உலகத்தில் வந்து வேணும், நான் உன்னை காதலிக்கிறேன், நீ என்னை காதலிக்கிற, என்னை ஏற்றுப்பியா, வாழ்க்கை ஃபுல்லாக என் கூட மனைவியாக வாழ்வியான்னு கேட்டுறாரு. இதை கேட்டு காவேரி உண்மையை தான் சொல்கிறீங்களா கேட்க, நிஜமாவே சொல்கிறேன், நீ என்னை ஏற்றுப்பியா மாட்டியான்னு சொல்கிறாரு. அப்படியே காவேரி வந்து திகச்சு போயிடறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்தா ரெண்டு பேருமே வந்து உண்மையிலே ஒரு கணவன் மனைவியாக வந்து ஒன்று சேர்ந்துடுறாங்க. முதல்ல முடிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் வெண்ணிலாவே வரப்போகிறாங்க. அதனால் கணவன் மனைவியாக ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலா வந்து வர்றதுனால விஜய் வந்து என்ன செய்ய போகிறார் அப்படின்னு வந்து தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. Thanks.